கடந்த 2021ஆம் ஆண்டு மனோரஞ்சன் நடிப்பில் வெளியான முகில்பேட்டை என்ற கன்னட படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர்தான் கயாடு லோஹர். 2022ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியான அல்லூரி என்ற படத்தில் நடித்திருந்தார். பின் மராத்தி, மலையாளம் என நடித்து வந்தவர் தமிழில் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியாக டிராகன் படத்தில் நடித்ததன் மூலம் ஒரே படத்தில் இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வருகின்றார். தற்போது இவர் இதயம் முரளி படத்தில் நடித்து வருபவர் தெலுங்கிலும் படம் கமிட் ஆகியுள்ளார். அதிகாலை எழுந்ததும் குறைந்தபட்சம் 1 மணி நேரம் யோகா செய்வேன். அதன் பின் ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகளை செய்வேன். நடைப்பயிற்சி அரை மணி நேரம் செய்வேன் என கூறியிருக்கின்றார். என்னுடைய தினசரி பயிற்சி என்றால் ஸ்டெமினாவை அதிகரிக்கும் வகையில் பைலட்ஸ் பயிற்சிகள், புஷ்அப், புல் அப், கிரன்ச்சஸ் மற்றும் ஸ்குவாட் பயிற்சிகளை தான் செய்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். நடன பயிற்சிகளுக்கும் தினசரி 1 மணி நேரமாவது ஒதுக்குவேன். இது தவிர ஓய்வு நேரங்களில் டிராக்கிங், டிராவலிங் மிகவும் பிடித்தமானவை என கூறியிருக்கின்றார்.